அப்பா இது இவன் தான் தூக்குறன்னு இவன் நினச்சிங்கிறான். ஏற்கனவே 48 பேர் தூக்கிட்டான். இதுல இவர் ஒட்டி தான் தூக்குறன்னு நினப்பு.
ஏய், தனிமையில் புலமைக் கொண்டிருக்கிறாய், என்ன ஆச்சு உனக்கு?
என்னடா கிளி குண்டு மாரி இருக்குதா?
என்ன எங்க புறாவா?
அடப்பா புறா ஒன்று பறந்து போதாடா. நான் ஆக்கூர் ரவின்னு நினைப்பேன்.
ஓ ஏய், அந்த இடத்திற்கு யாராலும் செல்ல முடியாது.
ஆ ஆ ஆ கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சம். என்னடா கைத்தில் வாங்கலையா?
ஐயா மொண்டாட்டி தாலி சேட்டுக்காலில் வைக்க சொன்னேன்.
அதை எதற்காக நீ கொண்டிருக்கிறாய்?
சேட்டுக்கடை எனக்கு தெரியும், அம்மாவுக்கு தெரியும். போன வாரம் கூட ஒரு வாரம் சேட்டுக்காலில் தான் தங்கினாங்க.
இல்லை, சேட்டு கடைக்காரனுக்கு இட்டுமை விட்டதே நான் தான்.
ஆ ஓ டாபர் ஓடக பார்க்குறியா? வேற என்ன
அதற்கல்ல, என் அந்தரங்க காதலை சாருமதி ஒரு ஒட்டியாளம் வேண்டும் என்று இருக்கின்றான்.
ஒட்டியானம்?
அதற்கு சேட்டு கடைக்காரர் அடையாளம் வேண்டும் என்று நிர்வகித்தான்.
ஆ
அதற்கு சாருமதி ஏற்று போய் அவன் வீட்டில் விட்டேன்.
டே அதனால தான் அந்த சேட்டுக்கடைக்கார அம்மா வச்சு ராவி ராவி செஞ்சானா, திருப்பி திருப்பி செஞ்சானா.
அடையாளம் அருமையா செய்வானே, பிரமாதமாக.
டே உன்ன மாதிரி ஒரு ஆள் இருந்தா போதும், நான் எல்லாருக்கும் ஜாலியாக இருக்குண்டா.
ஏண்டா
சரி பரவாயில்ல இருக்கட்டும். அவன் எங்கே போட்டா அப்புறம் கூப்பிடு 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 போயிட்டு போறான்.
தாகம் அருந்துவதற்காக சென்றிருக்கிறார்.
ஆ அதான் டேய் நீ எல்லாருக்கும் ஒரு கதை சொல்றடா, பரவாயில்ல வட்டா.
சாரு
ஏ அவனை போக சொல்லு.
போடா.
எப்போ எப்போ மேகங்காரு கையில மின்னல் அடிக்கையில டகுடு டுகுடு டுகுடு டுகுடு.
ஏய் போடா.
சரி வட்டா. ஐயோ
என்னடா வரச்சு ராஜா? ஏ குட்டி,
ஆ யா தலை சுத்துது தலை சுத்துது.
என்னப்பா? ஏன்பா? ஏனைனா?
நான் திருப்பதி போனதில்லை, திருத்தணி போனதில்லை, திருவண்ணாமலையோடு போனதில்லை.
சரி, ஏன்பா
அந்த மலைலாம் பார்த்தா என் தலை சுத்து வந்துடுது.
இப்ப எந்த மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கலை, ஒரு குன்றை பார்த்து விட்டேன்.
ஐயோ ஐயோ,
ஐயோ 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 ஹரிராம ஹரிராம ஹரிராம.
மாதச்சார்
இது போல முதல்ல சொன்ன போயிருப்பேன்ல.
என்ன வார்த்தை பேசுனாங்க, நாகரிகமே தெரியல அந்த பொறம்போக்குக்கு.
நாவடக்கம் இல்லாத
சீ.
போடா.
கும்பிட்டா நான் வந்து தெரியல, வேற கும்பிட்டு போனோம். அவங்க ஏன் கும்பிட்றாங்க தெரியுமா?
ஏன்
தாலியே நீ சேட்டு கடைக்கு போயிடாத, அங்கே வித்துருவானுங்க போவாதேன்னு கும்பிட்டுங்கிறாங்க. வீட்டுக்காரன நல்லா இருந்து கும்பிட்டது இல்லை யாரும். நீ கடைக்கு போயிடு.
போ நைனா, போ போ.
எங்க நான் போயிட்டுங்க. இத்தாடு உன் இடம், இத்தாடு என் இடம்.
நீ இருந்தா எனக்கு எதுவுமே வராது.
ஏன் நானா பண்ணா? இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்களே பத்தா.
அவங்க இருந்தாதான் வரும்.
யார் இவங்க? இவங்களோட நீ பெரிய ஆளா?
என்ன
இவர் பாரு காலில் அழுத்துறாரு, கையில் அழுத்துறாரு, வாயில பாடுறாரு, கண்ணில் பார்க்கறாரு. அவர் பாரு இந்த சைடில் அடிக்கிறார், அந்த சைடில் மேலே அடிக்கிறார், குச்சியில் அடிக்கிறார், போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு அவரு.
அவங்க எல்லாம் இந்த வேலை செய்யறாங்க, நீ என்ன வேலை செய்யற?
ஆ பார்த்துக்கினே இருக்கிற.
பார்க்கறது ஒரு வேலையா?
ஏ பார்த்து பாடுறா தெரியும் உனக்கு, பார்த்தா தானே தெரியும் உனக்கு.
போடா போடா, என் ஆர்வத்தை குறைக்கிறாய்.
ஆ அப்போ என்ன மாட்ட குறையில? அப்போ நான் போனோமா?
ஏ போடா மூட் அவுட் ஆகுது.
போறோம். ஆ போட்டா.
ஏய்,
அவன் தொப்புல உள்ள வரல விட்டு விட்டு ஆட்டுறான்.
அவன் எதற்கு தொப்புல அப்படி காட்டாத பின்ன விடாத விழாது.
அது என் தப்பு இல்லை, எங்கள் ஆயா தப்பு.
டேய், ஏன்
எங்கள் ஆயாக்கு வயிறு வச்சுன்னா என் தொப்புல தான் விரல் வச்சுக்கோ.
அப்படியா?
அப்புறம் வெயில் சொல்லி நின்று போச்சுன்னா எடுத்துருவோம். அதே ஞாபகத்தில் வச்சுட்டேன்.
உங்க ஓயாலும் என்னுடைய அந்தரங்க கதையும் ஒண்ணா.
தொப்புல எல்லாம் ஒன்றா தாங்குது பத்தா.
தொப்புல வரல விட்டு ஆட்டாதடா.
அப்போ தொப்புள்ள ஆட்டாது வேற. ஐயோ
மூஞ்ச பத்தியா எழுதுகிறாமா? சாருமதே, உன்னை பார்க்கத்தான் ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன் பொற்சிலையே.
ஆ பார்க்கதான் வந்தீங்களா?
பாருங்கள், எங்கே முப்பர விழா நடந்து கொண்டிருக்கிறது. முதல் விழா என் நாட்டு தளபதி ஆளவந்தானுக்கு வெற்றி விழா. இரண்டாவது விழா என் நாட்டு இளவரசிக்கு பிறந்த நாள் விழா. மூன்றாவது விழா நம் நாட்டுக்கு சுதந்திர தின விழா. இந்த விழா முப்பெரு விழாவும் ஆடல் பாடலோடு தொடங்கி இருக்கிறது. ஓடி வாருங்கள்.
ஓடி வாமா, ஓடி வா.
ஐயா சூப்பர் பிகரா. ஐயா
ஏய்
இருப்பா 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 இரு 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 இரு.
ஏய்
சூப்பர் பிகர அடிக்கிறான்டா.
அப்பா என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
அந்த பொண்ணு எங்கடா சூப்பர் பிகர்ரா? அந்த பொண்ணு எங்க சூப்பர் பிகர்?
அந்த பொண்ணு நீ தானே அமுத்துன, ஏன் அப்ப பாக்கலையா?
ஆமா.
அப்ப மப்புல இந்த சரியா தெரியல.
போட போப்பா,
சூப்பராக்கிறா.
ஏய் டேய் டேய், வந்த பெண்கள் வாயசிக்கவில்லையே.
அவ எங்க பேரு ஹலோ அவ்வளவுதானே? எட்டு போ கூப்பிடுற மாதிரி ஓடுவாமா குயிலு.
ஆகட்ட.
ஓடிவா பாப்பா.
குயில பூச்சி.
குயிலு அந்த போல நடந்தாடுற
ஆஹா ஆஹா, அப்படியே மோகினி நடந்து வருது. இந்த பொண்ணை பாத்துக்கிறீங்களா? பய பார்த்தா டிஸ்கோ சாந்தி இருக்குன்னு தெரியுமா? டவுச்சு பொண்ணு ஆடுமே ராத்திரி டிங்கி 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 டிங்கின்னு. அவங்க கொய்தா பொண்ணு இது. அதே மாதிரி இருக்கும் பாரு. பேச கட்டலாம்.
மன்னா, அனைவரும் என மனதார வாழ்த்துங்கள்.
குரலு தான் மிமிகிரி பண்ணுவா ஆம்பளை மாரி.
வணக்கம் தாத்தா.
ஆ பாத்தியா?
நல்லா இருமா, நல்லா சாப்பிட்டாச்சா?
தாத்தா.
குறவாட்டி இல்லையே தம்பியாட்ட ஒரு வாட்டி போய் வா.
ஆ வாமா, நான் போர் போடுற மிஷின் போடுறவ.
போடு போடு, போ போ போ.
வணக்கம் பெரியவரே.
ஆமா, பெரியவார தான் தூக்கி மாதிரியா ஒரு 10 கிலோக்கு இது பெரியவார். பெரியவார்.
அதை தூக்கி என்னென்ன பண்ண சொல்றீங்க?
ஏன்னா பண்ணா நல்லா கறி ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டு அப்படியே பத்தி பற்றி அஞ்சு போட்டு பொரியல் பண்ணி சாப்பிடா, பிரமாதமாக இருக்கும்.
எனக்கு வேணாம். ஐயோயோ வேணாம் சாமி. ஐயோயோ வேணாம் வேணாம் வேணாங்க,
சாப்பிட்டு பாரு, ஒரு நாளைக்கு விட்ட மாட்டேன் நீ.
எனக்கு வேணாங்க.
அதால சாப்பிட்டு கத்துறா பாருங்க.
ஆமா, சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கல, உன் கூட இருந்தால அனுபவம்.
ஐயோ
ஐயோ என்னய்யா
ஐயோ, சூப்பரா சொன்னாவா?
அனுபவம் பேச.
ஐயோ ஐயோ ஐயோ, இவ்வளோ ஆட்டக்கு நான் எங்கேயுமே பார்க்கலமா.
நான் என்னன்றேன், ஒருத்தங்கிட்ட பேசுறப்ப அவன் மூஞ்சி மட்டும் தான் பார்த்து பேசணும். நீ எதுக்கு எதுக்கு கொடுத்துருக்கா?
ஏய், ஆண்ட வேலை கண்ணு குத்துக்கிறான், அழகா ரசிக்கத்தான்.
நீ ரசிக்கிறதுக்கு நான் இப்படி வரலையே, ஆடியன்ஸ் ரசிப்பாங்கன்னு வந்திருக்கேன்.
வேற எதுக்கு? அப்ப கிளாந்து மட்டும் நல்லா மினிக்குன்னு பவுடர் வச்சுக்கின்னு இவ்வளோ நகை போட்டுக்கின்னு நல்ல ட்ரெஸ் பண்ணி ஈல் சூட்டு போட்டுக்கின்னு டிக்கு டிக்கு டிக்குன்னு ஓடுறீங்களே என்னத்துக்கு?
ஏங்க அங்கே யாராவது பார்ப்பாங்கன்னு தான் போவாங்க.
அதை தான் நான் பார்த்துங்கிறேன்.
நீ பார்க்கறதுக்காக நான் இப்படி வரல.
எனக்கு 28, உனக்கு 29.
20 எப்படி நீயா எல்லாத்தையும் சொல்லிப்பியா?
9 எல்லாம் நானே தான். சரி பரவாயில்ல, ஆனால் உன் அடக்க யாருக்கும் வராது.
ஏன் என்னோட ஆடக்கொடுக்கமா யாராவது ட்ரெஸ் பண்ண?
அடக்க யாரும் கிடையாதுமா, யாரும் உன் அடக்க யாரும் கிடையாது. திரும்பி காட்டு உன் அடக்கத்தை. பாருங்கம்மா பாருங்க, எந்த மேஸ்திரி செவுரு வச்சான்னு தெரியல. செங்கல் இல்லை பழகுது, அப்படியே விட்டுக்கிறான் செவுத்தை.
ஆமாம் ஆமாம்.
வெறும் பேசு மாட்டம் மட்டும் போட்டு வச்சுக்கிறான்.
ஏன் கிட்ட வர காட்டுறேன்?
இதை போட்டுன்னு ஏரி வேலைக்கு போன்னு வச்சுக்கா, ஒரு ஆம்பளை ஊர் உள்ள இருக்க மாட்டான்.
எதுக்குங்க?
எல்லாம் ஏரி வேலையில தான் இருப்பான். அதை பார்க்கறதுக்குன்னு எவ்வளோ.
எதுக்கு
ஐயோ, ஆமாம் ஆமாம்,
இதை பார்க்கறதுக்கு ஏரி வேலைக்கு வருவாங்க? இது தெரிஞ்சிருந்தா எங்கள் ஊருக்கு ஏரி வேலைக்கே போயிருப்போம்.
போகிறதாங்க. நான் வேற ஆள் பிடிச்சிங்கிறதா?
தண்ணி இல்லைங்க ஏரியில.
தண்ணி இல்லையா?
ஆஹா,
வேற ஆள் விடு. தண்ணி இல்லைன்னா என்னத்தை பிடிப்ப நீ?
நான் அதனால்
சரி விடு. ஆர்டர் பாடுற அம்மா திரும்ப வெளிக்காட்டு.
காட்டினால் நடக்குதா?
30 விழா நடக்குது. நீ காட்டினா என்ன ஒன்னாலும் நான் தருவேன். ஆ,
ஏங்க நான் நாட்டியத்தை காட்டினாலும் எனக்கு என்ன கொடுப்பீங்க?
நீ என்ன கேட்டாலும் நான் தரேன். முதல்ல ஆடு.
நிஜமாவா?
ம், உனக்குன்னு தனியாக ஒரு ஐட்டத்தை வச்சுங்கிறேன் நான்.
கண்டிப்பாக கொடுக்கணும். ஐட்டமா?
ஆமாம், ஆடிட்டு கேள் தரேன். நீ ஆடிட்டு கேளு, அப்புறம் வைக்கிறேன் பாரு.
ஐட்டம்னா என்னங்க? சரிங்க, நான் காட்டம் புரியல.
நீ ஆடுமா,
இந்த மாதிரிலாம் பேச வச்சு அப்புறம் அவுத்து நூல் அழுது நூலில் போயிடுவேன்.
அவுத்துக்கு நூல் போட்டா என்னம்மா?
அழுதுக்கு உள்ள போயிடுவேன்னு சொன்னேன்.
ஆடா பாய்ங்கிறா, அவன் மூட்டை கட்டி பைத்தை ஏற்றுன்னு ஓடுறான், நீ அவுத்துக்குன்னு ஓடி போட்டியா?
இல்லைங்க, கோவம் வந்து அழுதுன்னு உள்ள போயிடுவேன்னு சொன்னேன்.
அப்படியா? சா நீ ஆடுமா, உனக்கு நான் என்ன வேலை தரேன், ஆடுமா.
ஆமாம், சரிங்க, காட்டவா?
ஆ காட்டு.